நெகிரி அல்லது சிலாங்கூர்மாநில மந்திரி புசார் ஒருவருக்கு அமைச்சர் பதவியா? எனக்கு எதுவும் தெரியாது. பிரதமர் அன்வார் மழுப்பல். அமைச்சரவை மாற்றம் நிகழவிருப்பதாகவும் மாநில மந்திரி புசாராக இருக்கும் ஒருவர் கூட்டரசு நிலையில் அமைச்சராக நியமிக்கப்படவிருப்பதாக வெளிவந்திருக்கும் ஆருடங்களுக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் விளக்கம் அளித்துள்ளார். அமைச்சரவை மாற்றம் குறித்தோ அமைச்சர் நியமனம் குறித்தோ தனக்கு எதுவும் தெரியாது என்று பிரதமர் அன்வார் செய்தியாளர்களிடம் கூறினார். முன்னதாக நடப்பு மடானி அமைச்சரவையில் மாற்றங்கள் ஏற்படும் என்று PKR கட்சிக்கு நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவித்துள்ள நிலையில் அன்வார் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் அமைச்சரவை மாற்றம் நிலையில் மீண்டும் ஒரு அமைச்சரவை மாற்றம் செய்யப்படும் என்று ஆருடங்கள் வெளியாகிய நிலையில் மலேசிய அரசியலில் பெரும் பரபரப்புக்கு உள்ளாகியுள்ளது.